இதில் என்ன வேடிக்கைன்னா, அண்ணாமலை எடப்பாடி கிளாஸ் எடுத்தார், எடப்பாடி அண்ணாமலை கிளாஸ் எடுத்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் திமுக கிளாஸ் எடுத்துச்சு. சார், ரஜினியை வந்து உங்களை விட என்னை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரெண்டு மூணு படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ரஜினியை பார்த்து கற்றுருக்கலாம். ஏன்னா வயசில் பெரியவர் மட்டும் இல்லை, அவர் எப்படி இந்த சிஎம் போஸ்டிங்கெல்லாம் வேணாம், இதனால் பிரச்சனை வரும், இந்த வெற்றி நம்மளை சூழ்ச்சி பண்ணி பள்ளத்தில் தள்ளிவிடணுங்கிறதுக்காக கூட அவர் வேணான்னு சொல்லி அப்படியே ஆக்ட் பண்ணி கடைசியில் வேணாண்ணா அரசியலுக்கு வரலன்னாரு. அவங்களோட நடித்தவங்க உங்களை என்ன rajini ரசிகர்களோட விடலாம் ரொம்ப நெருக்கமாக அவங்கள சுற்றி பக்கத்தில் இருந்து பார்த்தவங்க. பார்த்துக்கும்போது அவங்ககிட்ட இருந்து நல்ல விஷயத்தை கற்றுருக்கலாம். விஜயகுமார் ரோலில் அவர் பெத்தன் ஆகிட்டு நாங்கள் பண்ணார். நிறையா தேட்டரில் நூறு பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த சீன் முடிஞ்சோடனே தொண்ணூத்தஞ்சு பேர் வெளியே போயிட்டாங்க. அது அது அதுவே கிளைமேக்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வெறி பிடிச்சவங்க rajini மேலே. ஃபஸ்ட்
சார், இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வந்துருச்சு. ரொம்ப நாள் கழித்து பேசுகிறோம் இதை பற்றி. ஸோ இந்த எலெக்ஷன் பற்றி என்ன நினைக்கிறீங்க
எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு ஆச்சரியமானது தான். முன்னாடி வாங்கினதை விட இருபது சீட்டு கூட வாங்குவாங்க, இல்லைன்னா இருபது சீட்டு குறைவாங்கன்னு நினச்சோம். ஐம்பது சீட்டுக்கு மேலே இறங்கிட்டாங்க. அது ஆச்சரியமான விஷயந்தான். இது ஆனால் வந்து பாரதிய ஜனதா தோல்வின்னு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா எதிர்த்து நின்னது இந்தியாவே சேர்ந்து எதிர்த்து நின்றுச்சு. எப்பொழுதுமே பக்கத்து நாடுகள் வந்து ஆட்சியாளருக்கு எதிராக தான் இருப்பாங்க. அவங்க ப வெளிநாட்டு சக்திகள் அதிகம். பல நாடுகள் மோடி தோக்கணும்னு நினச்சாங்க. அந்த கணக்கை பார்க்க போகும்போது இது வந்து தோல்வின்னு எடுத்துக்க முடியாது. இவங்க இவ்வளோ பேர் சேர்ந்து கூட அவர் லெவலுக்கு வரல.
சார்? ஜெயிச்சது என்னமோ பாஜக கூட்டணி தான். ஆனால் வந்து எதிர்கட்சியிலேருந்து இங்கே இருக்கிற திமுகலேருந்து எல்லாருமே வந்து எல்லாருமே ஒரு வெற்றி மனப்பான்மையிலே இருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது திமுக ரொம்ப நிதானமாக கையாண்டாங்க. நாற்பது சீட்டு வந்தாலும் இந்த நாற்பது சீட்டு நம்மளுக்காக வரல, எதிரணிகள் பிரிஞ்சதுனால தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு பெரும் தலைவர்கள்லாம் வந்து இதை வந்து ரொம்ப எல்லாம் அதிகமாகலாம் பேசலை. பாரதிய ஜனதா தோத்துருச்சு, நாங்கள் ஜெயிச்சிட்டோம்லாம் பேசலை. ஆனால் மோடியை இந்த அளவுக்கு இறக்குனதே வெற்றின்னு நினைக்கிறாங்க போல் இருக்கு. அவர் மோடி அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நினச்சிருக்காங்க எதிர்கட்சிங்க. இந்த அளவுக்கு அவர் இறங்குவார் அப்படின்னு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வந்து கூட்டணி ஆட்சி வச்சு ஆட்சி அமைக்கிற அளவுக்குங்கிறதே வெற்றி தான். அதையே அவங்க எதிர்பார்க்கல. அதனால நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க. அப்போ மோடியை ரொம்ப பிரம்மாண்டமாக அவங்க எதிர்பார்த்துருக்காங்க, பயப்படுறாங்க, பிரம்மாண்டமாக இருக்காங்கன்னு.
காங்கிரஸும் கிட்டத்தட்ட வந்து வெற்றிக்கு கொஞ்சம் அருகில் தான் இருக்காங்க.
அதை எப்படி சொல்லுவீங்க? அவன் காங்கிரஸ் கூட்டணி பாரதிய ஜனதாவோட தனி மெஜாரிட்டிக்கு பக்கத்தில் இருக்காங்க. சரி, நாங்கள் ஆட்சி அமைக்கலன்னு சொல்லிட்டு அவங்கள ஆட்சி அமைக்க சொன்னால் அந்த ஆட்சி நிற்குமா? அது அவங்களுக்கு தெரியாது கிடையாது, எதிர்கட்சிக்கு தெரியாது கிடையாது. பாரதிய ஜனதா வந்து மோடி வேகமாக பார்லிமெண்ட் சைடு நடந்தாலே அந்த ஆட்சி கவுந்துடும், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கும் ஒரு சுத்தமாக தோல்வி அடைஞ்சானுங்கன்னா எதிர்கட்சி இல்லாத ஜனநாயகத்துக்கு நல்லா இருக்காது. அதனால் கொடுக்க வேண்டிய சீட்டை மக்கள் கரெக்டாக கொடுத்ததை தான் நான் நினைக்கிறேன்.
இது ஒரு ஆரோக்கியமான ஒரு தேர்தலா பாக்குறீங்களா சார்? ஏன்னா எதிர்கட்சியும் ஒரு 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 அதிக அளவு சீட்டு வாங்கி,
ஆ இருக்கிறது நல்லது தான். ஆனால் மோடி மாதிரி ஒரு பிரதமர் வந்து அதெல்லாம் பத்தலை, இடம் பத்தலை, நம்மளுக்கு ஃபுல் மெஜாரிட்டி வரல அப்படியெல்லாம் நினைக்க மாட்டார். இனிமேல் தான் விஸ்வரூபம் எடுப்பார். எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆனா கொஞ்சம் சத்தம் குறைவா இருக்குது.
அப்போ வந்து புலி பதுங்கிறது பாயிறதுக்கு இனிமேல் தானே பார்க்கணும். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகல ரிசல்ட் வந்து.
எந்தவித அதிரி அறிவிப்பும் வரல, எந்த ஒரு புதிய திட்டங்களும் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. எப்பயும் ஒரு அதிரடி காட்டுவாரு, அது கொஞ்சம் அமைதியா நடக்குது.
ஸ்டடி பண்ணிக்கிட்டு நல்லா செய்வாங்க. இது மாதிரி ஆளுங்க, இது மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப மெஜாரிட்டி கொடுத்தா கூட கொஞ்சம் இதாக இருப்பாங்க. இப்போ தான் ரொம்ப கவனமாக ரொம்ப கவனமாக இருப்பாங்க. முன்னாடியே கவனமான ஆளுங்க அவங்க, இப்போ ரொம்ப கவனமாக செய்வாங்க.
தமிழ்நாடு ரிசல்ட் வந்து எப்படி மோடியோட ரிசல்ட் ஒரு ஆச்சரியப்படுது, அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து தமிழ்நாட்டோட ரிசல்ட் பெரிய ஆச்சரியத்தை வந்து கொடுத்துச்சு நிறைய பேருக்கு. நாற்பதுக்கு நாற்பது வந்து டிஎம்கே வந்து வாங்கிடுச்சு. அண்ணாமலை அவர்கள் தோத்துட்டாரு, அதுவே ஜெயிப்பார்னு எதிர்பார்த்தோம். எடப்பாடி அவர்கள் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல, ஒரே ஒரு சீட்டு வர மாதிரி இருந்துச்சு, அதுவும் வரல. ஸோ இந்த ஒரு தமிழ்நாட்டு அரசியலை எப்படி பாக்குறீங்க இந்த ஒரு ரிசல்ட்டை?
இல்லை, தமிழ்நாட்டு அரசியல் நாற்பதுக்கு நாற்பது வந்துடணும், அதான் முழு வெற்றி. அதுவே வெற்றி கிடையாது, எதிரிகள் பிரிஞ்சதுனால கிடைச்ச வெற்றி. அதுலேயே குறைஞ்சாங்கன்னா திமுக தோத்ததா அர்த்தம். யாரும் பெரிய தலைகள் வந்து இந்த வெற்றியை வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடிக்கிட்டு எதிரியை வந்து ரொம்ப கிண்டல்லாம் அடிக்கலை. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாரம்பரியமான கட்சி அமைதி காத்துச்சு. ஏன்னா சென்ட்ரலில் கூட்டணி ஆட்சி வரப்போகுது, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவங்க கூட பேரலாம், எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. அவங்க பழம்பெரும் கட்சிங்கிறத நிரூபித்தாங்க. இதில் அண்ணாமலையெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஃபுல் மெஜாரிட்டியோட, தனி மெஜாரிட்டியோட டெல்லியில் வந்து மோடி வந்திருந்தாருன்னா அண்ணாமலை யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. அண்ணாமலை புகழ் அதிகமாக பேசியிருப்பாங்க. அங்கே குறைஞ்ச உடனே தான் அண்ணாமலையெல்லாம் உத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அண்ணாமலை உழைப்பு, அண்ணாமலை வாங்கின ஸ்கோரு ரொம்ப பிரம்மாண்டமான விஷயம். இதில் என்ன வேடிக்கைன்னா, அண்ணாமலை எடப்பாடி கிளாஸ் எடுத்தார், எடப்பாடி அண்ணாமலை கிளாஸ் எடுத்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் திமுக கிளாஸ் எடுத்துச்சு. இது ஒரு பாடம் தான், இது வந்து எலெக்ஷன் கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்தது அவங்கவுங்க அவங்கவுங்க நிலையை புரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை எடுத்து விட்டுச்சு.
இந்த கூட்டணி இப்போ அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கா சார் நம்ம ஸ்டேட் எலெக்ஷன்ல?
இப்போ இந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அவங்க வந்து நடந்துக்கணும்.
அதாவது பா பிரிஞ்சு அந்த கூட்டணி தான்.
ஆனால் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்கிறதுனால அதிமுக தலைவர்களும் பார பாரதிய ஜனதா சேர்ந்தவங்களுமே வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, நாங்கள் இனிமேல் சேர மாட்டோன்னு. அரசியலில் அதெல்லாம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, அது உள்ளார என்னென்னமோ நடந்துடும்.
ஓகே சார், எடப்பாடியோட மனநிலை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, அது வந்து ஒரு ஜெயலலிதாங்கிற ஒரு பவர், ஒரு ராமர் வந்து பரதனை சீட்டில் உட்கார வச்சுட்டு போனதுக்கு சமம் ஓபிஎஸ்ஸை சீட்டில் உட்கார வச்சுட்டு அந்த மாதிரி ஜெயிலுக்கு போனது. அவர் பெரிய சக்தி ஓபிஎஸ். சசிகலா பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் கோர்ட்டு மூலியமாகவே கட் பண்ணிவிட்டு கட்சியை முழுசாக கையகப்படுத்திருக்காரு. அவரோட போய் நீங்கள் கூட்டணி வச்சிங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்தா அதெல்லாம் தப்பு. ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிறது, தினகரனை சேர்த்துக்கிறதுனா திருப்பி கட்சி வந்து சர்ச்சைக்குள்ளாதான் போயிடும். மறுபடியும் கோர்ட்டுக்கு போவாங்க. அத்வானி அழைச்சிட்டு வாங்கன்னு இவங்களுக்கு இவங்க சொன்னாங்கன்னா யாராவது சொன்னால் இவங்க கேட்பாங்களா? பழைய தலைவர்லாம் அத்வானிலாம் போயிட்டார், ரிட்டையர் ஆகல, அவரையும் அழைச்சிங்க, அவருக்கு மந்திரி சபையில் இடம் கொடுங்க, அவங்களோடையும் சேர்ந்து அவரையும் பிரச்சாரத்துக்கு அழைச்சிங்கன்னா கேட்க மாட்டாங்க. அது மாதிரி விஷயம் இது. எடப்பாடி செஞ்சது கரெக்ட். கட்சியை காப்பாற்றணும். எம்பியெல்லாம் அவர் எதிர்பார்க்கல, போகணும்னு தெரியும் அவருக்கு. ஏன்னா அவரும் அத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காரு. ஓபிஎஸ் எப்படி சேர்த்துக்க முடியும்? ஜெயலலிதா செலக்ட் பண்ண ஆள், அவருக்கும் ஒரு ஜாதி பலம் இருக்குது, கட்சி தொண்டர்கள் பலம் இருக்குது. அவங்கள சேர்த்துக்கிட்டா திருப்பி கட்சி எங்களுதுன்றுவாங்க. அதனால் வேணான்ட்டார். தோத்தாலும் பரவாயில்ல, திமுக ஜெயிக்கட்டும் அவருக்கு தெரிஞ்சு தான் செஞ்சார். இப்போ ரெண்டு பேரும் கிளாஸ் எடுத்துக்கணும். டெல்லியில் ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் வந்திருந்தாங்கன்னா அண்ணாமலைக்கு இது வந்து ஸ்கோர் ஆகிருக்கும். ரொம்ப பெருமையாக பேசியிருப்பாங்க. வாங்கின ஓட்டு ஓட்டு சதவீதத்தில் ரொம்ப பெருமையாக பேசியிருப்பாங்க. அது போயிடுச்சு. அது குறைஞ்ச உடனே எங்கே நம்மளுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த் வராமல் போனோன்னே தமிழ்நாட்டெலாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையெல்லாம் ரொம்ப பயந்து கிடந்தவங்களாம் அண்ணாமலையை குறை சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அவர் உழைப்பை என்றைக்குமே குறை சொல்ல முடியாது. ஸ்கோரை ஏற்றி காட்டார்.
ஆந்திரா அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம். அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஒரு தடவை செஞ்ச சாதனையை வந்து இப்போ இவர் செஞ்சிருக்காரு. எதிர்கட்சியே இல்லாத ஆளுங்கட்சியை வந்து எதிர்கட்சியே இல்லாத அளவுக்கு வந்து ஒரு பெரிய தோற்கடிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கோட நிலைமை என்ன ஆகும் சார்?
ஜெகன்மோகன் ரெட்டி ரொம்ப சின்ன வயசில் சின்னவங்களாக இருந்தாங்க. ஆர்வம் ஜாஸ்தி இருந்துச்சு. நிறையா ஜனங்களுக்கு செய்யணும், அரசியலெல்லாம் புது புது விஷயங்கள்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்ட அளவுக்கான பேக்ரவுண்டும் ஸ்ட்ரென்த்தும் அவருக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இது மாதிரி விஷயங்களை வந்து வேறு எது பக்கமாவது கவனத்தை திசை திருப்பணும். அது தமிழ்நாட்டு அரசியலை நல்லா திருப்பிடுவாங்க. பிரச்சனை இருந்துச்சுன்னா வேறு பக்கம் எங்கேயாவது அது அதுக்கு நிறைய சான்ஸ் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. கச்சத்தீவு இருந்துச்சு, ஸ்லோன் பிரச்சனை இருந்துச்சு, எந்த பக்கமாவது திருப்பி விட்டுருவாங்க. அவர் வந்து போய் சந்திரபாபு நாயுடை கை வச்சது தப்பு. சந்திரபாபு நாயுடை போய் வீடை இடித்தது, அரெஸ்ட் பண்ணது, அதெல்லாம் வந்து அவர் அதை என்ன பண்ணிட்டார், ஜனங்களோட இறக்கத்தை சுரண்டிட்டார். ஜனங்களோட இறக்கத்தை அந்த குடும்பம், அவங்க பையன் சந்திரபாபு பையன், அந்த ஏஜு, அந்த வீடை இடித்தது, இதெல்லாம் வச்சு ஜனங்களோட இறக்கத்தை ஓட்டாக சுரண்டிட்டார். ஜெகன்மோகன் வந்து அந்த பொறுத்த வரைக்கும் அவருக்கு திசை திருப்ப தெரியல. அதாவது அவர் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியல. அப்போ ஜனங்களை வேறு எந்த பக்கமாக திருப்பணும். போய் அவரை போய் அவ்வளோ சீண்டி இருக்கக்கூடாது. அவ்வளோ சீண்டினது எல்லாமே ஓட்டாயிடுச்சு.
ரொம்ப அநாகரிகமாக பார்ல இதுலயே வச்சு அவரை வச்சு ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. ஜெகன்மோகன் ரெட்டிலாம் ஏ உனக்கெல்லாம் வயசுக்கு தகுந்த பேச்சு இல்லையாங்கிற அளவுக்கு வந்து பேசிட்டாரு. அவரை கண்ணீர் விட வச்சாங்க. அதுக்கு தான் இந்த வெற்றியை மக்கள் கொடுத்தாங்க.
இல்லை, அதான் இறக்கத்தை ஜனங்க ஒய்எஸ்ஆரை யார் கொண்டு வந்தது, ஜெகன்மோகன் ரெட்டி யார் கொண்டு வந்தது, இதே ஜனங்க தான் கொண்டு வந்தாங்க. அதே ஜனங்களோட இறக்கத்தை திருப்பி சுரண்டிட்டார். அதுக்கு சந்திரபாபு நாயுடு காரணம் கிடையாது. ஜெகன்மோகன் ரெட்டியோட அவன் இருக்கிற பிரச்சனையை வேறு பக்கம் திருப்பி விட்டுருக்கணும். லைட்டாக கை வச்சுட்டு வேறு பக்கம் திருப்பி விட்டுருக்கணும். அவர் தான் முழு எதிரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனோன்னே ஜனங்களுக்கு புரியல, வாமிட் பண்ணிட்டாங்க. அவர் மேலே இறக்கப்பட்டுட்டாங்க. இறக்கம் எல்லாம் ஓட்டாயிடுச்சு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெகமோகன் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு புதிய அரசியல் தலைவராக வந்திருக்காரு. ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியை வந்து ஏற்படுத்திடுவாரு அப்படிங்கிற மாதிரி இங்க அவரை பத்தி பெருமையா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவரை பத்தி எந்த தவறான விஷயமும் தமிழ்நாட்டு சைடு வரவே இல்லை. ஆனா இந்த தோல்வியை பாக்குறப்ப நமக்கு பெரிய ஆச்சரியப்படுது, ஆச்சரியத்தை கொடுத்தது.
இல்லை, ஆரம்பத்தில் உண்மையில் ரொம்ப பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் செஞ்சார். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு செஞ்ச விஷயங்கள், நான் ரேஷன் கடை, ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கு வர்றது நிறையா செஞ்சார். அவருக்கு நிறைய எண்ணங்கள் இருந்திருக்கு. அந்த ஆரம்பத்தில் ரசித்தோம். அதுக்கு பின்னாடி அங்கே நடந்தது எல்லாமே வெளியே வரல. கடைசி நேரத்தில், கடைசி ஒன் இயரில் நடந்ததெல்லாம் ரொம்ப அவருக்கு எதிராகவே நடந்துக்கிட்டு இருந்துச்சு வரிசையாக. அதை அவர் கவனிக்கலை. ஆரம்பத்தில் உண்மையில் எல்லாருமே தமிழ்நாட்டு ஜனங்கள்லாம் வந்து பிரம்மாண்டமாக தான் நினச்சாங்க. ஜெகன்மோகன் மாதிரி ஒரு அரசியல் தலைவர், அதுவும் வயசில் எங்கே வேணும்னு ஆசைப்பட்டவங்க கூட இருந்திருப்பாங்க. இங்கே என்ன எல்லாம் ஏஜ்டாகவே இருக்காங்களே, ஒரு சின்ன பையன் வரணும், அவர் என்ன மாதிரி போடுறாருன்னு அதெல்லாம் செயல்படுத்த முடியல. பின்னாடி பேக்ரவுண்ட் இல்லை. அவர் ஆசைக்கு தகுந்த மாதிரி ஆசையை நிறைவேற்றுறதுக்கான சோர்ஸ் அவர்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு.
அதெல்லாம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நிறைய பேரை வந்து பாதிச்சு. அதாவது தெலுங்குல அந்த ஆந்திராவோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நிறைய பேரை பாதிச்சு. குறிப்பா வந்து ரோஜா வந்து நிறைய பேர் வந்து அவதூறா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன காரணம் ரோஜா வந்து பெரிய லெவல்ல தாக்குறதுக்கு சார்?
நோ கமெண்ட்ஸ், இதை பற்றி கேட்காதீங்க.
சார் இது எப்படி கேட்காம இருக்கிறது? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு ஏதாவது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நீங்க சொல்லுங்க.
அது என்ன நடந்துச்சு? வெற்றிக்கு வெற்றி ஒரு சூழ்ச்சி செய்யும். வெற்றி வந்து சூழ்ச்சி செய்யும்னா பக்கத்தில் இருக்க சொந்தக்காரவங்க, பக்கத்தில் இருக்க நண்பர்கள், பக்கத்தில் இருக்க வழிகாட்டிகள், ஆலோசனை சொல்கிறவங்க, இவங்களே அவங்க மேலே போராமப்படுவாங்க. வெற்றி அடைஞ்சவங்க மேலே போராமப்பட்டு திருப்பி கீழே கொண்டு வரதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு சைடு நடந்துகிட்டே இருக்கும், அவங்க பக்கத்துலேயே இருப்பாங்க. இது இல்லாமல் எதிரி இவங்க என்ன இவ்வளோ வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க ஏதாவது சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தில் இவங்க தோத்ததில் முக்கியமான காரணம் சூழ்ச்சி இவங்களே செலக்ட் பண்ணிக்கிச்சு. இவங்களே பேசக்கூடாதெல்லாம் பேசுனாங்க. அவங்க வந்து அந்த பேச்செல்லாம் குறைச்சிருக்கலாம். சில செய்கள்லாம் யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக செஞ்சுட்டாங்க. வெற்றியின் சூழ்ச்சி இதுதான். வெற்றி வந்தோடனே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கு.
சார், இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ்ல அவங்ககிட்ட வந்துருச்சு, நிறைய பேர் அவரை திட்ட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நடக்காம இருந்திருந்தா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? சொல்லாம சொல்லப்போனா ரஜினியை வேற ரொம்ப தாறுமாறா வந்து பேசிட்டாங்க. அதுவுமே ஒரு பெரிய எதிரொலியா அங்க அமைஞ்சிருச்சு.
இல்லை, அவங்க என்ன பண்ணணுங்கிறத முதல்ல நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு நிறையா தெரியும். ஏன்னா சினிமாவில் இருந்திருக்காங்க, அரசியலில் இருந்திருக்காங்க. யாரையுமே ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. அவங்களோட ஹஸ்பண்ட் செல்வமணியை ஃபாலோ பண்ணாலே போதும். செல்வமணி எப்படி பேசுகிறாப்புல, எதுக்கு கோவப்படுறாப்புல, கோவமே பட மாட்டார். கோவமே படாத ஒரு மனிதன் அவன். எப்படி வந்து அவரை ஃபாலோ பண்ணியிருந்தாலே யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எவ்வளோ தூரத்தோட நிறுத்திக்கணும், யாரை எவ்வளோ டிஸ்டன்ஸில் வச்சுருக்கணும் அப்படின்னு செல்வமணியை ஃபாலோ பண்ணியிருந்தாலே அவங்க இதிலலாம் மாட்டியிருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு போயிருக்க மாட்டாங்க. செல்வமணிக்கு தெரியாமல் இருந்துச்சா இல்லையான்னு செல்வமணி ஒரு லெவலுக்கு மேலே சொல்லிட்டு நிறுத்தியிருக்கலாம். இல்லை வந்து ஆந்திரா அரசியல் அது வேறு, அவங்க ஸ்டைலுக்கு போகட்டுன்னு விட்டுருக்கலாம். செல்வமணியை ஃபாலோ பண்ணியிருந்தால் இவ்வளோ அவப்பெயர் வந்திருக்காது. ஏன்னா ஜெகன்மோகன் தோத்துட்டாப்புல, ஜெகன்மோகன் சந்திரபாபு நாயுடுகள் எதிர்கட்சி எல்லாம் ஜெகன்மோகனை குறி வைக்கலாம். ஏன்னா அவர் சந்திரபாபு நாயுடு எதிரி. இவங்களை போட்டு இந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறதுக்கு காரணம் வந்து இவங்களோட பேச்சு தான், இவங்களோட நடவடிக்கை தான். சூழ்ச்சி இவங்களே பயன்படுத்திக்கிச்சு. நான் யாருக்காவாராயினும் சொல்லிட்டாங்க. சொற்குற்றத்தில் மாட்டி அவதி ஒருவர் தப்பாக தப்பாக நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் சொற்குற்றத்தில் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. செயல் குற்றத்துலேயும் மாட்டிக்கிட்டாங்க. ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துடக்கூடாது. அதெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருப்பார். அது என்னமோ நடந்துடுச்சு அவங்களுக்கு. வெற்றியை விட வெற்றியை தக்க வச்சுக்கிறது பெரிய விஷயம், கெட்ட பேர் எடுக்காமல் இருக்கிறது பெரிய விஷயம்னு இப்போ தெரிஞ்சிருக்கும்.
rajini அவர்கள் அவங்க பேசின பேச்சு சரியா சார்?
சார், ரஜினியை வந்து உங்களை விட என்னை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரெண்டு மூணு படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ரஜினியை பார்த்து கற்றுருக்கலாம். ஏன்னா வயசில் பெரியவர் மட்டும் இல்லை, அவர் எப்படி இந்த சிஎம் போஸ்டிங்கெல்லாம் வேணாம், இதனால் பிரச்சனை வரும், இந்த வெற்றி நம்மளை சூழ்ச்சி பண்ணி பள்ளத்தில் தள்ளிவிடணுங்கிறதுக்காக கூட அவர் வேணான்னு சொல்லி அப்படியே ஆக்ட் பண்ணி கடைசியில் வேணாண்ணா அரசியலுக்கு வரலன்னாரு. அவங்களோட நடித்தவங்க உங்களை என்ன rajini ரசிகர்களோட விடலாம் ரொம்ப நெருக்கமாக அவங்கள சுற்றி பக்கத்தில் இருந்து பார்த்தவங்க. பார்த்துக்கும்போது அவங்ககிட்ட இருந்து நல்ல விஷயத்தை கற்றுருக்கலாம். அதை கற்றுக்க வேணாம். அவரை இழுத்து பேசினதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதனால தான் இங்கே எல்லாரும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. ரஜினியே ஃபாலோ பண்ண வேணாங்க, செல்வமணி ஃபாலோ பண்ணால் போதுங்க. ஒரு படம் வெற்றி அடைஞ்சவொடனே எப்படி இருக்கும் ஆஃபீஸு, படம் தோற்று போனோடனே மறுநாளே எவனும் இருக்க மாட்டான் ஒரு நாலு பேரை தாண்டி. அது மாதிரி ஏகப்பட்ட வெற்றி தோல்வியை பார்த்தாலும் அதை யார்கிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சவன் அது என்ன பண்ண சொல்கிறீங்க? இதுதான் வெற்றியின் சூழ்ச்சி. அவங்க செல்வமணி சொன்னால் கூட கேட்டிருக்க முடியாதபடி சுச்சுவேஷன் நடந்திருக்கும். சுற்றி இருக்கவங்க கல நிலவரத்தெல்லாம் தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க. இந்த இடம் அது என்னென்ன முகஸ்துதி பண்ணியிருப்பாங்க. நம்ம கன்ஃபார்மாக ஐம்பதாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறோம் அப்படின்னா முகஸ்துதி பண்ணியிருப்பாங்க. உங்கள் மொத்த ஓட்டே கூட எவ்வளோ இருக்குன்னா அதுக்கு மேலே ஜெயிப்போம்லாம் சொல்கிற ஜால்ராலாம் நிறையா இருந்திருப்பானுங்க. அதெல்லாம் அவங்க இப்போ கவனிப்பாங்க. முதல்ல உங்களுக்கு நல்ல ரெஸ்ட்டு, நல்ல அரசியல்வாதி, நல்ல நடிகை மட்டும் இல்லை, நல்ல அரசியல்வாதியாக உருவாக வேண்டியவங்க. இது வந்து யாருக்கும் நடக்காதெல்லாம் கிடையாது, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இந்தியாவே மிரண்டு போன, இந்தியாவே சதும்பி போன ஒரு ஆள் வந்து ஆளுமையில் வந்து ஜெயலலிதா. அவங்க ஃபஸ்ட்டு தடவை வரும்போதே வந்து சே செயல் குற்றத்தில் ரொம்ப தப்பு தப்பாக நகையெல்லாம் போட்டு ரோட்டெல்லாம் நடந்தாங்க. படுதோல்வி அடைஞ்சாங்க. திருப்பி அவங்க விஸ்வரூபம் எடுத்து வந்தாங்க, திருப்பி அவங்க எடுத்துட்டு வந்தாங்க. அது பொதுவாக வந்து வெற்றி அந்த மாதிரி சூழ்ச்சியை பண்ணிட்டோம். அவங்களுக்கே பெரிய தோல்வியை கொடுத்துச்சு. ஃபஸ்ட்டு தடவை வரும்போது எப்படின்னு நிதானம் புரியாமல் படி ஒரு கல்யாணத்தை நடத்தி எல்லா இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணி அசிங்கப்பட்டு தோத்தாங்க. அவங்கள திருப்பி இந்தியாவை மிரட்டினாங்க. இந்த தைரியம் யாருக்கும் இருக்காதுன்னு எல்லாரையும் சொல்ல வச்சாங்க. எதிர்கட்சிக்காரவங்கெல்லாம் சொல்ல வச்சாங்க. அது மாதிரி எடுத்துக்கிட்டாங்க, நிதானிச்சுக்கிட்டாங்க. அந்த நிதானம் தான், அந்த கிளாஸை தான் ஜெயலலிதாவை தான் ரோஜா உதாரணமாக எடுத்துக்கணும்.
சந்திரபாபு நாயுடு வெற்றி எ- எதனால அமைஞ்சதுன்னு நினைக்கிறீங்க சார்?
அவர் எவ்வளோ அவங்க அவங்க மாமனாருங்கிறவர் வந்து அவங்க மா அவங்களோட என்ன சொல்கிறது, ஒரு கடவுளாக பார்த்தாங்க ஆந்திரா ஜனங்கள் என் டி ராமராவை. அவரே அரசியலேருந்து ஓரம் கட்டின அளவுக்கு திறமையான ஆள், அவ்வளோ நிதானமான ஆள். சின்ன வயசுலேயே வந்துட்டார் அவர் அரசியலுக்கு. அவ்வளோ நிதானமாக காய் நவுத்துறார் ஒவ்வொரு காயையும். அவர் என்னமோ மோடியோட ஸ்ட்ரென்த்து தெரியாமல் ஒரு தடவை ஏமாந்துட்டார். அதை ஃபீல் பண்ணார், தப்பு பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்ணார். அவர் ஹைதராபாத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு கொண்டு வந்தார். இதில் வந்து அவரை போய் அவர் வயசான காலத்தில் போய் அவங்க பையன் பேரன் கீரன் எல்லாரும் அழுதது கிழுதது எல்லாத்தையும் வச்சு ஓட்டா சுரண்டி எடுத்துட்டார். இவர் மேலே ஜெகன்மோகன் மேலே தான் தப்பு. அப்பயும் சந்திரபாபு நாயுடு தான் வருவார். இந்த படுதோல்வி அடை அடைஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த தோல்வி அடைஞ்சு இது பண்ணிருக்க மாட்டாங்க.
பவன் கல்யாணோட வேலைப்பாடை எப்படி பாக்குறீங்க அங்க?
அவங்க எல்லாருமே வந்து இவர் மேலே வந்துடுச்சு, இவர் தோக்கடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. பவன் கல்யாண் வந்தாலும் சேர்த்துக்காங்க, சிரஞ்சீவி வந்தாலும் சேர்த்துக்காங்க, என்ன தோல்வியை கொடுக்கணும் அப்படின்னு. அவரும் ஒரு பெரிய பவர்ஃபுல்லான இங்கே அஜித் மாதிரி அவரோட ரசிகர்களும் வெறி பிடிச்ச ரசிகர்கள், அவரையும் சேர்த்துக்கிட்டாங்க. இவங்க அதை வந்து திருப்பி வளர்த்து விட்டுட்டாங்க. அங்கே பேட்டி கொடுத்தது, திட்டினது, வெடி வெடித்தது, ஸ்வீட்டு கொடுத்தது, ஜெயிலுக்கு போனது, இதெல்லாம் அது வேண்டியதில்லை. இது முடிஞ்சு போன ஒன்று, அவங்களே தோற்றுருக்காங்க. அதனால் ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
rajini அவர்களும் ரொம்ப பக்க பலமா வந்து சந்திரபாபு நாயுடு பக்கத்துல நின்னாது, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்களுக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் நட்பு இருக்குங்க. அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னாலேயே எல்லாம் வைகோவோட, சுப்பிரமணிய சாமியோட, ஷோவோட, சந்திரபாபு நாயுடோட இந்தியா ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அரசியல்வாதி இதுமாக வச்சுருக்காரு. அவருக்கு அதை பார்த்து பார்த்து கவனி கணிச்சு கணிச்சு இவர் எப்படி போகுதுன்னு தெரியலை. எத்தனை தடவை ஷூட்டிங் ஆந்திராலே இருக்கார், ஷூட்டிங் ஆந்திரா தான் நடக்குது. அங்கே ஜனங்க பேசிக்கிறதெல்லாம் கவனிக்கிற ஆள். கவனிச்சுட்டு ரெண்டாவது விழாக்கு போக மாட்டேன் வரமாட்டேன்லாம் சொல்ல முடியாது அவரால். அப்படி சொல்கிறது. ரெண்டாவது மனசில் பட்டதை பட்டுன்னு இவர் பேசுகிற ஆள்.
அவர் பேசிட்டார். அது ஒரு ஸ்டைலாக எத்தனையோ பேர் இருக்காங்க ஜெகன்மோகன் கட்சியில், எத்தனையோ எம்எல்ஏ இருக்காங்க. அவங்கெல்லாம் அமைதியாக இருக்கும்போது இவங்களும் அமைதியாக இருந்திருக்கலாம்.
சார், ஆந்திராவில் வந்து ரஜினியை பத்தி தப்பா பேசுனது வந்து ஒரு அங்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சா?
என்னங்க அப்படி கேட்குறீங்க? நூறு சதவீதம் அதுவும் இருக்கும். அது நூறு சதவீதம்னா இந்த நூறு சதவீதத்தோட போய் அதோட பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இறங்கிடும். ஏன்னா நாட்டாமை இங்கே சரத்குமார் சார் பண்ணார், அங்கே rajini சார் பண்ணார். அங்கே rajini சார் வந்து சாவுறாரு, இங்கே வந்து சரத்குமார் சுட்ட உடனே டேய் நாயந்தானா நிற்கணும், வேறு எதுவும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சரத்குமார் தான் இந்த டீல் அடிப்பார். படம் அதுக்கப்புறம் நிறையா இருக்குது.
விஜயகுமார்.
விஜயகுமார் செத்தவொடனே சரத்குமார் டீல் அடிப்பார். அந்த விஜயகுமார் ரோலை அவர் பெத்தன் ஆகிட்டு அங்கே பண்ணார். நிறையா தேட்டரில் நூறு பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த சீன் முடிஞ்சோடனே தொண்ணூத்தஞ்சு பேர் வெளியே போயிட்டாங்க. அது அது அதுவே கிளைமேக்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வெறி பிடிச்சவங்க rajini மேலே. ஃபஸ்ட்டு படத்தில் அதில் என்ட்ரி ஆகுறாரு, அதுவும் படம் ஃபுல்லாக வரமாட்டார், நாட்டாமையாக இருப்பார். விஜயகுமார் ரோல் என்னவோ அதான் தான் அங்கே, வேறு எதுவுமே கிடையாது. அந்த சீன் முடிஞ்சோடனே தேட்டரே காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இருக்குது படம், நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்களா, அதுக்கப்புறம் எவ்வளோ படம் நீளமாக இருக்கும். அதோட எந்திரிச்சு நிறையா பேர் போயிட்டாங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இல்லை. சில தேட்டரில் அதோட நிறுத்தினாங்கன்னு கூட கேள்விப்பட்டேன் நான்.